கற்பனை கலந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்பட நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல ஈசன் எம்பெருமானின் திருவருளையும் நம்முடைய ஆதீன குருஸ்தாபகர் சிவாக்கரையுடைய குருவருளையும் மனமொழி மெய்களால் போற்றி வைத்துக் கொண்டு என்ன வளம் அப்படி என்று கூறுவோமானால், நம்முடைய பாரத தேசம் ஆன்மீக பூமி என்று கூறலாம். அத்தகைய ஆன்மீக பூமியிலே பக்தர்கள் எல்லாம் வழிபாடுகள் நிறைந்த பூமி என்று கூறலாம். சிவ வழிபாடு, வைணவ வழிபாடு. அப்படி அந்த வழிபாட்டின் நோக்கம் இந்த உடல் உயிர் ஆன்மாவானது இறைவன் திருவருளை பெற்று மீண்டும் பிறவா நிலையை அடைவதற்கே இந்த வழிபாட்டினுடைய நோக்கம். அத்தகைய வழிபாட்டிலே சிவநாமத்தை ஒலிக்கின்ற போது சிவ வழிபாடு என்றும், நாராயணா மாதவா கேசவா என்று ஒலிக்கின்ற போது வைணவ வழிபாடு என்றும், ராமநாமத்தை ஒலிக்கின்ற போது அது ராம வழிபாடு என்றும் கூறலாம். அத்தகைய ராம வழிபாட்டின் தத்துவத்தை உணரும் விதத்திலே ராமர் பிறந்த பூமியாகிய ஜென்ம பூமியாகிய அயோத்தி மாநகரிலே இன்றைய நாள் அவருடைய பாலபருவமான ராம சிலையை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஆச்சாரிய பெருமக்களுடைய கும்பாபிஷேக விழா நிகழ்வானது சற்று முன் நடந்தேறியது. இத்தகைய நாமங்களை சொல்கின்ற போது நமக்கு என்ன கிடைக்கும் என்று கூறுவோமானால், ஆன்மா ஒருமுகப்படும். அந்த ஒருமுகப்பாட்டின் விளைவாக நாம் இறைவனுடைய திருவருளை பெற்று இறைவனுடைய திருவடியிலேயே நாம் சரணாகதி அடையலாம் என்ற ஒரு உயர்ந்த பொருளை விளக்குகின்ற விதமாக இருக்கின்றது. ராமா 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 என்று அழைக்கின்ற போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூலாதார பகுதியிலிருந்து ஒலிக்கின்ற போது நமக்கு நம்முடைய அந்த தலையினுடைய உச்ச பகுதியாகிய அந்த இடமானது மிகுந்த வெற்றிடமாகி இறைவனுடைய திருவருளை பெறக்கூடிய ஒரு பிரதிஷ்டை ஆகின்றது. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை இலக்கிய ரீதியில் சிந்திப்போமானால், தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்த ராமர், லக்ஷ்மணன், பரதன் போன்ற சகோதரத்துவத்தை உணர்த்தியிருக்கின்றார்கள். அதுபோன்று ராமபிரான் தந்தை சொல்லை மீறாதவர் என்ற ஒரு உயரிய கருத்தையும் கொண்டிருந்தார்.
தந்தை ஒரு வாக்கு கொடுத்து விட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக 14 ஆண்டுகள் வனவாசம் மேற்கொண்டார். ஒருவருடைய மனித பிறப்பிலே ஜாதகத்தினுடைய கருத்து சரியாக இருக்குமானால் ஒருவர் வனவாசம் செல்வது என்பதற்கு மிகுந்த ஒரு உதாரணம் என்று கூறலாம். வனவாசம் என்று கூறுவோமானால் துறவு மேற்கொண்டல்ல, இல்லறத்தில் இருந்து கொண்டு சீதா பிராட்டியோடு வனவாசம் சென்று அங்கு செல்கின்ற போது அந்த மாய மான் சீதா பிராட்டி வேண்டுகிறார், அந்த மானை வேண்டுகிறார். அந்த மாய மானை விரட்டி செல்கின்ற போது ராவணன் அங்கிருந்து வந்து சீதா பிராட்டியை கடத்தி கொண்டு போய் இலங்கையினுடைய தேசத்திலே வைக்கிறார். அப்ப இலங்கை இவர் அந்த மானை வேடம் அணிந்து கொண்டு இருப்பிடத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்ற போது என்ன நடக்கிறது என்றால் சீதா பிராட்டி அங்கு இல்லை. உடனே இலங்கைக்கு சென்று யுத்தம் முகமாக ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் போன்ற சகோதரத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் இந்த இலக்கியங்கள் அமைத்திருக்கின்றது. யுத்தம் நடக்கின்றது. அங்கு வாலி, சுக்ரீவன் போன்ற கதாபாத்திரங்கள் வருகின்றனர். இப்படி பல்வேறு கதாபாத்திரங்கள் நம்முடைய பாரத தேசத்தினுடைய குடும்ப இயல் ஒற்றுமைகளை உணரும் விதமாக இருக்கின்றது. அதனால் இந்த ராமகாதைகளை நாம் ஒவ்வொரு கிராமங்களிலும் எங்கெல்லாம் விழா நடக்கின்றதோ, அதாவது ராமர் விழா எங்கெல்லாம் நடக்கின்றதோ அன்று கிராமங்கள் தோறும் அந்த ராமகாதையை சொல்லக்கூடிய விதம் அமைந்திருக்கின்றது. சமஸ்கிருதத்திலே நம்முடைய வால்மீகி முனிவர் எழுதிய ராமகாதை இருக்கின்றது. அதையே பின்பற்றி நம்முடைய தமிழ்நாட்டிலே தேரழுந்தூரில் பிறந்த கம்பர் என்பவர் நம்முடைய திருவெண்ணைநல்லூர் சென்று அங்கு காளியை வழிபட்டு அந்த கம்பராமாயணம் என்ற நூலை அருளி செய்திருக்கின்றார். அத்தகைய சான்றுகளின் ஆவணங்களின்படி நம்முடைய பாரத தேசத்தில் இன்றைய நாள், அதாவது 22/1/2024 அன்று, இந்த திங்கட்கிழமை அன்று அந்த ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடுகள் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. எப்படி நாம் தீர்த்த யாத்திரையாக, அதாவது ஒரு குடும்பத்தில் பிறந்த நாம் ஆணாலும் பெண்ணானாலும் என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருடத்திற்கு ஒரு முறை தீர்த்த யாத்திரை செல்வது வழக்கம். அதாவது கைலாயம், வாரணாசி, மதுரா, அதுபோன்று முக்திநாத், பத்ரிநாத், துவாரகை போன்ற தலங்களுக்கு செல்வது வழக்கமாக இருந்து வருகிறது. அப்படி போகின்ற போது நாம் என்ன செய்யப்பட வேண்டும் ஆனால் கேட்டால், அயோத்தி சென்று ராமபிரானை வழிபட்டு அவருடைய திருவருளை பெற்று இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கு அது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் அந்த அயோத்தி மாநகரம் ஒரு பெரிய ஆன்மீக பூமியாக மாறியிருக்கின்றது. இந்த திருவிழாவில் அங்கு இருந்து செய்யக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும், எல்லா தலங்களிலிருந்து பார்க்கின்ற பெருமக்களுக்கும் எல்லா நலமும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று எங்களுடைய சூரியனார் கோவில் ஆத்மார்த்த மூர்த்தியாகிய ஸ்ரீ ஞானப்பிரசன்னாம்பிகா சமேத ஸ்ரீ காலத்திநாத பெருமானின் திருவருளையும் ஆதீன குருஸ்தாபகர் ஸ்ரீ சிவாக்கரையர்களுடைய குருவருளையும் சிந்தித்து வாழ்த்துகிறோம். சிவசிவா.